வணக்கம். நிலவன் டிவி செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் லட்சுமி. அகில இந்திய ஜனநாயக மக்கள் கட்சி பொதுக்குழு கூட்டத்தில் வேட்பாளர்கள் அறிவிப்பு. ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் தலைமையிடமாக கொண்டு அகில இந்திய ஜனநாயக மக்கள் கட்சி செயல்பட்டு வருகிறது. இந்த கட்சியின் தமிழ் மாநில சட்டமன்ற தொகுதி வேட்பாளர்கள் அறிவிப்பு மற்றும் பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு கட்சியின் நிறுவன தலைவர் டாக்டர் ஐசக் ஐயா தலைமை தாங்கி வழிநடத்தினார். தென் மாநிலங்களின் செயலாளர் பேரையர் டேவிட், மாநில முதன்மைச் செயலாளர் செட்ரிக் பெனோ, மாநில செயலாளர் கிறிஸ்துராஜா, மாநில பொருளாளர் பர்னாபாஸ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கூட்டத்தில் ஐசக் பேசிய பின் வாசிக்கப்பட்ட தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. அவைகள் வருமாறு: தாழ்த்தப்பட்ட மக்களுக்கும் சிறுபான்மை கிறிஸ்தவர்களுக்கும் மத்திய அரசு ஒதுக்கிய நிதி எவ்வளவு, செலவழித்த தொகை எவ்வளவு, திரும்ப அனுப்பிய தொகை எவ்வளவு என்று மத்திய மாநில அரசு வெள்ளை அறிக்கை தாக்கல் செய்ய வேண்டும். பிற்படுத்தப்பட்ட கிறிஸ்தவ மக்களுக்கு அரசு இடஒதுக்கீடு மூலமாக எத்தனை பேருக்கு வேலைவாய்ப்பு வழங்கியுள்ளது என்று வெள்ளை அறிக்கை வேண்டும். கிறிஸ்தவ மக்கள் கல்வி வேலைவாய்ப்பில் பின்தங்கியுள்ளதால் பிராமணர்களுக்கு 10.5% ஒதுக்கியது போல கிறிஸ்தவர்களுக்கும் 10.5% இடஒதுக்கீட்டை மத்திய மாநில அரசுகள் வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. பின்னர் சோளிங்கர் தொகுதி வேட்பாளராக ஐசக் போட்டியிடுவது உட்பட 30க்கும் மேற்பட்ட தொகுதிகளின் வேட்பாளர்கள் பெயர் அறிவிக்கப்பட்டது. நிலவன் செய்திகளுக்காக செய்தியாளர் ரவி.
கட்சி சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். பிற்படுத்தப்பட்ட கிறிஸ்தவ மக்களுக்கு அரசு இடஒதுக்கீடு மூலமாக எத்தனை பேருக்கு வேலைவாய்ப்பு வழங்கியுள்ளது என்று வெள்ளை அறிக்கையும், தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு அரசு இட ஒதுக்கீடாக எத்தனை பேருக்கு வேலை வாய்ப்பு வழங்கியுள்ளது என்பதை அறிக்கையும் தாக்கல் செய்ய வேண்டும் என்று மத்திய மாநில அரசு சார்பாக அரசை அகில இந்திய ஜனநாயக மக்கள் கட்சி கேட்டுக் கொள்ளப்படுகிறது. இது மட்டுமல்லாது பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட, உயர்படுத்தப்பட்ட மக்களுக்கு அவர்கள் இடஒதுக்கீடு அடிப்படையில் எத்தனை பேருக்கு வேலை வாய்ப்பு வழங்கியுள்ளீர்கள், எத்தனை பேருக்கு வேலை வாய்ப்பு வழங்கவில்லை, அவர்களுக்கான நிதி ஒதுக்கீடு என்ன செய்தீர்கள், அந்த எவ்வளவு செலவழித்தீர்கள், எவ்வளவு திருப்பி அனுப்பீர்கள் என்பதை அகில இந்திய ஜனநாயக மக்கள் கட்சி சார்பாக இந்த மாநில பொதுக்குழு மற்றும் வேட்பாளர்கள் தொகுதி ஆலோசனை குழு கூட்டத்தில் இந்த தீர்மானம் நிறைவேற்றப்படுகிறது. இந்தியாவில் தற்போது கிறிஸ்துவ மக்கள் 20லிருந்து 40% மக்கள் பெருகியுள்ள நிலையில் இவர்கள் கல்வி வேலைவாய்ப்பில் பின்தங்கி உள்ளதால் பிராமணர்களுக்கு 10.5% ஒதுக்கப்பட்டது போல கிறிஸ்துவ மக்களுக்கும் 10.5% இடஒதுக்கீட்டை மத்திய மாநில அரசுகள், மத்திய அரசு இடஒதுக்கீடு தர வேண்டும், அனைத்து மாநிலங்களையும் தர வேண்டும். இதை மத்திய அரசு சட்டப்பூர்வமாகவும் நிறைவேற்ற வேண்டும். பாராளுமன்றத்தில் இந்த இடஒதுக்கீட்டை இருக்கின்ற பாராளுமன்ற கூட்டத்தொடரிலேயே 10.5% கிறிஸ்தவ மக்களுக்கு இடஒதுக்கீட்டை அமல்படுத்த வேண்டும் என்று, நிறைவேற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.